வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவன்கிட்ட வேண்டிப்போம். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, nine inch nine inch brick work போட்டிருக்கோம் டேங்க்கு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எப்படி Brick Work பண்ணால் லீக் ஆகாமல் இருக்குன்றதை நான் போட்டிருந்தேன். இப்போ நான் ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வீடியோ போடலை, இப்படி பண்ணால் லீக் ஆகாமல் இருக்குன்றதை மட்டும் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் ப்ராக்டிக்கலாக இப்போது நைன் இன்ச்சு Brick Work மட்டும் தான் போட்டிருக்கேன். அது எப்படி தண்ணி லீக் ஆகாத அளவுக்கு Brick Work பண்ணியிருக்கோன்றதை நீங்களே பாருங்கள். தண்ணி leak nine inch brick work தான் போட்டிருக்கோம், ஆனால் தண்ணி லீக் ஆகவே இல்லை. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. க கட்டோலை போடும்போது சரி, மார்க்கிங் பண்ணும்போது சரி, கரெக்டாக பண்ணிட்டா தண்ணி லீக் ஆகவே இருக்க ஆகாது. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் அதை லைவாக அந்த வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். Mithusha home சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அந்த வீடியோ உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஏன்னா நம்ம ஒழுங்காக கரெக்டாக பண்ணுற ஒர்க்கை கரெக்டாக பண்ணாலே நமக்கு பார்த்திங்கன்னா காஸ்ட்டு மிச்சமாகும். இப்போ நீங்கள் இது மாதிரி லீக் ஆகாமல் நைன் இன்ச் Brick Work போட்டு லீக் ஆகாமல் இருந்தால் நம்ம ஆர்சிசி வாலுக்கு போக வேண்டியதில்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, Brick Work போட்டால் லீக் ஆகுதுங்க, அதனால் இப்போ நம்ம Brick Work பண்ண தேவையில்ல, ஆர்சிசி ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காஸ்ட்டு தான் நமக்கு இப்போ கம்பி வாங்குறது, சிமெண்ட்டை வாங்குறது, ஜல்லி வாங்குறது, சென்ட்ரிங் ஒர்க்குக்கு மற்ற எல்லாமே உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக வரும். பிரிக் ஒர்க்னா ஈஸியாக முடிஞ்சிடும். பிரிக் ஒர்க்கு நைன் இன்ச் வாலுக்கு பிரிக் ஒர்க்கு கணக்கு பண்ணிவிட்டு சிமெண்ட்டும் கட்டோவில் போடுறது லேபர் மட்டும் தான் வரும். ஆனால் ஆர்சிசி வால் டேங்க் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக மெட்டீரியலும் சரி லேபரும் சரி ஜாஸ்தி வரும். இப்போ லிட்டரு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா Brick Work பண்ணாக்கா ஒரு எட்டு ரூபா லிட்ரு லேபர் வரும். நீங்கள் ஆர்சிசி வால் போட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபாய் கிட்ட வரும் லிட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ ஆவரேஜாக அதான் போயிட்டுருக்கு. நார்மலாக அப் அண்ட் டவுன் இருக்கலாம் கொஞ்சம். இப்போ நான் பண்ணுறத சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதனால் இப்போது டேங்க்கு போட்டால் எப்படி நம்ம செலவு மிச்சம் பண்ணலான்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லீக்கேஜ் இல்லாமல் டேங்க்கை நம்ம போட முடியும். நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். இப்போது மார்க்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கொஞ்சம் சிமெண்ட்டு போட்டுட்டு தண்ணி ஊற்றி குழச்சி போடணும். அப்படி இல்லை பக்கெட்டில் போட்டு கரைச்சிட்டு பால் மாதிரி ஊற்றினாலும் ஓகே. ஏன்னா காங்கிரீட்டுக்கும் மற்ற இன்னொரு லேயர் பிரிக் ஒர்க்குக்கும் போடும்போது அந்த சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாது எம்சாண்டுக்கு அதுக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சிமெண்ட்டு பால் ஊற்றிட்டு போட்டிங்கன்னா அடுத்த லேயருக்கு, அதாவது காங்கிரீட் லேயருக்கும் பிரிக் ஒர்க் லேயருக்கும் கிராக் வராமல் ஸ்ட்ரென்த்தாக பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் மார்க்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி சிமெண்ட் பால் போடணும். இல்லைன்னா சிமெண்ட்டு உதிரியாகவே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது மாதிரி குழச்சி மார்க்கிங் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லைன் இது மாதிரி வச்சுட்டுனா கீழே லீக் ஆகாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இது மாதிரி தான் பண்ணணும்.
মশলা তো ঝাড় ঝাড়ানে পানি চলে নাকি? মশলা দাও লাল। তোমাদের প্লাস্টিকের পাঠাই কই? দুটা করে হবে।
আবার আজকে গেছে তো আবার তো কাল পাবা না।
கட்டுவாலை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி நல்லா குழச்சி கலவை போட்டுட்டு ஒரு ஒரு லைனாக தான் கட்டுவாலை போடணும். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லைன் மொத்தமாக போட்டுடணும், மறுபடியும் இன்னொரு லைன் மொத்தமாக போடணும். அப்படின்னா எல் ஷேப்பில் எல் ஷேப்பில் போட்டுட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போடணும். தவிர பல்லு வரி விடக்கூடாது. அது மாதிரி விட்டிங்கன்னா கண்டிப்பாக லீக் ஆகும். Brick Work போடும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இது மாதிரி ஒரு ஒரு லைனாக தான் போடணும், ஒரு ஒரு லைனாக போடணும். கலவை நல்லா குழச்சி, அதாவது தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம், அதாவது தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி அந்த கேப்பில் விட்டு பேக் பண்ணணும். டாக்டர் ஃபிக்ஸு மறக்காமல் கண்டிப்பாக அதில் மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் லீக்கேஜ் வராமல் இருக்கும். இதனுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி, ஒரு அடி மட்டும்தான் கேப் இருக்குது. மற்றது எல்லாமே தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த டேங்கு பார்த்தீங்கன்னா போர் வாட்டருக்கு, இந்த டேங்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக பார்ட்டிஷன் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கார்பரேஷன் வாட்டருக்காக போட்டிருக்கோம். பார்த்தீங்க நடுமத்தில் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வால் தான் போட்டிருக்கோம். நாலரை இன்ச்சு வால் போட்டே தண்ணி லீக் ஆகாத அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். அது ஒர்க் பண்ணுற லேபரை பொறுத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட்டரில் எங்கேயுமே த தண்ணி வந்து லீக் ஆகலை. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் அவுட்டரில் பிளாஸ்டர் ஒர்க் பண்ணவே இல்லை. பண்ணாமலே காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. எங்கன்னா ஒரு ட்ராப் லீக் ஆகிருக்கா பாருங்கள். டேங்க்கில் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா லைட்டாக லீக் ஆன மாதிரி தெரியுது இல்லைங்களா. அது லீக் ஆகலை. டேங்க்கு கழுவுனாக்கா அந்த வேஸ்ட்டு தண்ணி வர்றதுக்காக அந்த இடத்துல கொஞ்சம் பூசோலை பண்ணாமல் பைப் லைன் வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு லீக் ஆன மாதிரி தெரியுது. அது லீக்லாம் இல்லை, பைப் லைன் உடச்சி வைக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பூசோலை பண்ணாமல் வச்சுருக்கோம் அந்த இடத்துல. என்னடா ஹெட்லைன் மட்டும் டேங்க்கு கட்டினா மிச்சம் பண்ணலான்னு போட்டிருக்கேன், என்னடா இந்த விஷயத்த சொல்லவே இல்லை நீங்கள் பார்க்கலாம். இப்போது நீங்கள் நைன் இன்ச்சு வால் போட்டுட்டு தண்ணி லீக் ஆகாத அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ஆர்சிசி வாலுக்கு போக தேவையில்ல. ஆர்சிசி வாலுக்கு போகனாலே உங்களுக்கு காஸ்ட்டு மிச்சம் தானே.
சிமெண்ட் வாங்குறது, சி ஜல்லி, அப்புறம் ஸ்டீலு, ச சட்டரிங் ஒர்க்கு, இது எல்லாமே காஸ்ட்டு மிச்சம் தானே. நீங்கள் கரெக்டாக பிரிக் ஒர்க் பண்ணும்போது ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு மிச்சமாகும். அதனால தான் அது மாதிரி போட்டிருந்தேன்.